கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
பூரண சுவிசேஷ பெந்தெகோஸ்தே சபையின் அறுபத்தி ஏழாவது வருட கன்னியாகுமரி மாவட்ட கன்வென்ஷன்.
இடம் எஃப் ஜி பி சபை, சியோன் வடக்கு தெரு, மார்த்தாண்டம்.
நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பத்தொன்பது வியாழன் மாலை முதல் இருபத்தி ரெண்டு ஞாயிறு பகல் முடிய.
நேரம் தினமும் மாலை ஆறு மணிக்கும் காலை ஒன்பது மணிக்கும் கூட்டங்கள் ஆரம்பமாகும்.
தேவ செய்தியாளர்கள் pastor I Vinil Sathish F G P C தேசிய தலைவர் மற்றும் pastor J David William F G P C Coimbatore மாவட்ட போதகர்.
பாடல் ஆராதனை F G P C குழுவினர்.
பாவத்தில் விடுதலை இல்லையா?
வியாதி போராட்டமா?
குடும்பத்தில் சமாதானம் இல்லையா?
நீங்கள் தேடும் நிம்மதியை இயேசு தருகிறார்.
வாருங்கள், இக்கூட்டங்களில் பங்கு பெற்று தேவ ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். தொடர்புக்கு pastor T J Seelan nine double four three double nine triple three one.
இந்நிகழ்வுகள் அனைத்தும் நமது F G P C Marthandam YouTube சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும்.